Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் கன்னடத்தில் வெளியான மார்டின் அப்படின்ற ஒரு படம் தான். இந்த படத்தோட ஹீரோ யாரு? துருவா விக்ரம். மற்றும் இந்த படத்தோட ஸ்டோரி அர்ஜுன் அவர்கள். இந்த படத்தின் இயக்குனர் ஏ பி அர்ஜுன் அவர்கள், அவர் வேறங்க. ஸோ இந்த படம் வந்து எதனால பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்ததுன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம துருவா விக்ரம் அவர்கள், துருவா விக்ரமா, ஐயோ எங்கெங்கேயோ போறோம் பாருங்களேன், dhruva sarja dhruva sarja அவர்கள் நடிப்பில் வெளிவந்த செம திமிரு அப்படின்ற ஒரு படத்தை நான் பார்த்தேன். இந்த படம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் சுமாரா இருந்தனால சரி ஓகே, அதுலதான் வந்து அவர் கொஞ்சம் சொதப்பி இருக்கிறாரு. மார்டின்ல கலக்கிருப்பாருப்பா. ஏன்னா ட்ரைலர்லாம் பார்க்கும்போது ரெண்டு பாடி பில்டர்களை தூக்கி போட்டு மிதிக்கிறாரு, நாதன் ஜோன்ஸ் குறவாலையை நெறிகிறாரு. அதனால கொஞ்சம் ஆக்ஷனா பயங்கரமா இருக்கும் போல இருக்குது. அதுவும் ஆள் வேற கொஞ்சம் பெருசா பல்க் ஆயிட்டு இருக்கிறாரு. ஏதோ ஒரு ஆர்மி படம் அப்படின்ற மாதிரி தான் நம்பி உள்ள போனா, நம்பி உள்ள போனதுக்கு இந்த படம் திருப்தி பண்ணுச்சா அப்படின்றத பத்தி நம்ம பெருமையா பேசுவோம். அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதையை பத்தி பேசுவோமா? அதாவது இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுன் அப்படின்ற ஒரு கேரக்டர், அவர் தான் நம்ம dhruva sarja அவர்கள். இவரை வந்து ஆரம்பத்துல பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இஸ்லாமாபாத்ல இவரை காமிக்கிறாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி ஒரு ஜெயிலுக்கு கூட்டின்னு வராங்க. அந்த ஜெயிலுக்கு வரும்போது அங்க இருக்கிற ஆபீசர்ஸ் எல்லாம் சொல்லிடுறாங்க, இவனை முடிச்சு விட்டுரு, அவ்வளவுதான், இவன் தேவையில்லாத ஒரு ஆணி அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா. உள்ள கூட்டின்னு வந்தோடனே இவரை முடிக்கிறதுக்கு சின்னதா ஒரு பிளேடு போதும். ஆனா ரெண்டு பாடி பில்டர்ஸை மிருக மாதிரி இறக்கி அனுப்பி விடுறாங்க. அவங்கள பாத்தீங்கன்னா இவர் தோத்தோன்னு தோச்சிடுறாரு. தோச்சதுக்கு அப்புறமா இவரை என்கொயரி பண்ணும்போது டக்குன்னு ஒரு கண்ணாடியை குச்சின்னு வெளில விடுறாரு. ஜெயில இருந்தே தப்பிச்சிட்டாருன்றாங்க. ஐயோ, ஜெயில இருந்தே தப்பிச்சிட்டாரா, என்னப்பா இப்ப எங்கப்பா தேடுறது அப்படின்னு பார்த்தா இஸ்லாமாபாத்ல இருந்து திடீர்னு மும்பையில வந்து நிக்கிறாரு. எதனால நிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு எல்லாமே பழசு எல்லாமே மறந்து போச்சான். நான் யார், நான் யார், மே ஹூனா அப்படின்ற மாதிரி இவர் எல்லார்கிட்டையும் கேட்டுனுக்கிறாரு. டக்குன்னு யாரு நான் அப்படின்ற மாதிரி தேடி தேடி ஒரு சில பேர்கிட்ட போகும்போது இவரோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் அறிமுகமாகி கொஞ்சம் கொஞ்சமா வராங்க. டேய் நீ இங்கேயா இருக்க, உன்னை தேடினுக்குறோம்டா நாங்க இந்தியாவில், எங்கடா இருக்கிற, சீக்கிரம் வாடா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. இவரும் தேடி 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 அவரோட லவ்வர் கிட்ட போயிடுறாரு. எப்படியோ போனதுக்கு அப்புறமா இவரோட லவ்வருக்கு ஒரே குஷி, அப்பாடா என் லவ்வர் வந்து இத்தனை வருஷம் பிரிஞ்சு கிடந்தேன், எங்க போனானே தெரியல, உயிரோட இருக்கானா என்னன்னு தெரியல, ஆனா வந்துட்டானே அப்படின்ற மாதிரி கட்டி பிடிச்சி இவரை கொஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொமான்டிக் சாங்லாம் வருது. அதுக்கப்புறம் இன்டர்வல் பிளாக்குக்கு முன்னாடி அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு. டேய் நீ வந்து ரொம்ப சந்தோஷம்டா, இனிமேல் வந்து நீ இங்க இருக்காத, நீ எங்கேயாவது போய் மறைவாரு, ஏன்னா உன்னை கொல்றதுக்கு ஒரு டீம் சுத்தி நிற்கிறாங்க அப்படின்னும் போது எதுக்குடா என்ன சுத்துறாங்க, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, நான் என்னடா பண்ணேன் அப்படின்ற மாதிரி கேட்கறதுக்கு யாருக்குமே அவரை பத்தி தெரியல, இவருக்கு தான் தெரியும், அவரும் மறந்து போயிட்டாரா. அதனால இப்படியே போற போக்குல போயிட்டு இருக்கும்போது இவரை கொல்றதுக்கு ஒரு பயங்கரமான டீம் வரானுங்க. இவங்க எல்லாரும் போட்டு தூக்கி போட்டு மிதிக்கிறாரு. மிதிச்சுன்னே இருக்கும்போது கும்பல் அதிகமாயிடுது, பத்து பேருன்றவன் நூறு பேர் ஆயிடுறானா. அதனால துருவா எப்படிடா சமாளிக்க போறாரு அப்படின்ற மாதிரி நம்மளும் படத்தை ஆர்வமா பார்த்துருந்தா திடீர்னு பார்த்தா நாலு டாடா சுமோ, ரெண்டு குவாலிஸ், ஒரு ஹம்மர் வருது. அதுல இருந்து ஒரு ஐம்பது பேர் இறங்குறானுங்க மிஷின் கன்னோட. என்னன்னு பார்த்தா துருவாவை இன்னைக்கு முச்சு விட்டுருவானுங்கன்னு பார்த்தா துருவா பக்கத்துல நின்று அந்த நூறு பேரை இவனுங்க சுட்டுனுக்குறானுங்க. டக்குன்னு ஒரு பெரிய சேரை போடுறாங்க. உட்காந்து பீடியை பத்த வச்சு ஸ்டைல போக ஊதி, நான் யார் தெரியுமா, நீங்க நினைக்கிற மாதிரி அர்ஜுன் கிடையாது, நான் தாண்டா மார்டின் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்பதான் டைட்டில் கார்டே போடுறாங்க இன்டர்வல்ல தான். அது வரைக்கும் நம்மளே குழப்பத்துல தான் இருந்தோம், இவன் யாரா அர்ஜுன்னா கூட எங்களுக்கு தெரியாது, இவன் கேரக்டர் நேம் என்னன்னு தெரியாது, துருவா அப்படின்றது தான் தெரியும். ஸோ இதுக்கப்புறம் கதை எப்படி நவருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் தானே மார்டின், அப்ப அர்ஜுன் யாருன்னா அர்ஜுன் தான் மெயின் ஹீரோ, இவரு வில்லன் அப்படின்றத காமிக்கிறதுக்கு இன்டர்வல் வரைக்கும் போயிடுச்சு. இதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல அர்ஜுன் என்ன பண்ணாரு, மார்டினை கொன்னாரா இல்லையா, எதனால இவங்க ரெண்டு பேரும் இப்படி மாட்டிக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் தேடி போனா அர்ஜுன் இஸ்லாமாபாத் பாகிஸ்தான்லேயே தான் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரு கிளம்பி வந்து மார்டினை என்ன பண்ண போறாரு அப்படின்றதான் மீதி கதை. ஸோ இது கொஞ்சம் குழப்பமான கதை தான். இதை வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன், மூச்சா போயிட்டு வரேன் அப்படின்னு போனீங்கன்னா கதை சுத்தமா புரியாது.
உட்காந்து எல்லாத்தையும் அடக்கிட்டு தான் பார்க்கணும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு படம் தான். இருந்தாலும் அந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் பயங்கரமாக கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. அதுவும் நம்ம துருவா அவர்கள் வந்து ரைனோ மாதிரி இருக்கிறார், யானை மாதிரி இருக்கிறாரா, அதனால இவர் எத்தனை பேர் அடிச்சாலும் நம்புற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இவரோட கையே ஆளவந்தான் கமலஹாசன் மாதிரி ஒரு பதினெட்டு இன்ச்சு இருக்கும் பொழுது. கதையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓகே தான். கதை வந்து நம்ம அர்ஜுன் தான் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் இந்த கதை வந்து அதரப்படசான கதையாக இருந்தாலும் இன்னும் இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஸ்க்ரீன் பிளேவெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் படுத்தினால அந்த படம் ஓரளவுக்கு ஏற்றுக்கிற மாதிரி இந்த ஸ்டோரி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் என்னதான் வந்து மேக்கிங் வைஸ் இவங்க நிறைய விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணாலும் ஒரு சில இடத்துல போர் அடித்தாலும் படம் வந்து கொஞ்சம் விறுவிறுப்பாக தான் போகுது. அட மொக்க படம்டா வேணாண்டா ஆப் பண்ணிட்டு போயிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க தோணல. கொஞ்சம் அடுத்து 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 என்ன நடக்குது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிரியேட் பண்ணிட்டு தான் இருக்கு. ரொம்ப அப்படியே ராக்கெட் லெவலில் போகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. அது முக்கியமான காரணம் துருவா அவர்களோட ஆக்டிங். அதாவது ரெண்டு துருவா வராங்க பார்த்தீங்களா, இவங்க ரெண்டு பேருமே டிஃப்ரெண்டான வேரியேஷன்ஸ் காமிச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த படத்தோட பாசிட்டிவாக சொன்னாலும் ஒரு டசனுக்கு நெகட்டிவ் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, துருவா அவர்கள் என்னதான் அந்த அர்ஜுன் கேரக்டர்ல கொஞ்சம் சட்டிலாக நடிச்சிருந்தாலும் அந்த மார்டின் கேரக்டர்ல ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணியிருக்காரு, ஓவர் டோஸ் பண்ணியிருக்காரு. இது வந்து தமிழ் ஆடியன்ஸுக்கு ஏற்றுக்க முடியாமல் இருக்கலாம். ஒருவேளை கன்னட ரசிகர்கள்லாம் இதை ரசிப்பாங்களா என்ன நம்மளுக்கு தெரியல. கொஞ்சம் கிரிஞ்சாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் அந்த அர்ஜுன் கேரக்டர் சட்டிலாக இருக்கிறது கொஞ்சம் பாசிட்டிவ். அதுவும் ஒரு பக்கம் கங்குவால வர சூர்யா மாதிரி கத்த ஆரம்பிச்சிருச்சுன்னு வைங்களேன், சத்தியமா அந்த படத்தை நான் ரெக்கமெண்டே பண்ணிருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துல இரண்டாவது நெகட்டிவ் எதோ சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி பிரச்சனை இருக்குங்க. நிறைய இடத்துல வந்து கண்டினியூட்டி மிஸ் ஆகுது. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா ஹேர் கட் பண்ணி ஷார்ட்டாக இருக்கிறாரு, மிலிட்ரி மேன் மாதிரி இருக்கிறாரு. இன்னொருத்துல பார்த்தீங்கன்னா முடியை வளர்த்து தொங்க விட்டுருக்காரு. இதெல்லாம் என்னடா கண்டினியூட்டி கொஞ்சம் பார்த்துருக்கணும்ல. ஒருவேளை அந்த படத்தை ரொம்ப வருஷமா எடுக்கிறனால துருவா அவர்களுக்கே போர் அடிச்சு வெளில போயிட்டாரான்னு தெரியல. இந்த கண்டினியூட்டி பிரச்சனை இவ்வளோ பெரிய படத்துக்கு வரவே கூடாது, ஆனால் வர வச்சிட்டாங்க. மூன்றாவது நெகட்டிவ் இந்த படத்தோட சிஜி தான். இந்த சிஜியை வந்து ஓவர் டோஸ் பண்ணிருக்கவே தேவையில்ல. அங்கங்க தெரியாத இடத்துல இந்த சிஜியை கொஞ்சம் யூஸ் பண்ணிருக்கலாம். ஆனால் படம் ஃபுல்லாக மாசா காமிக்கணும்னு இவங்க சிஜியை ஒர்க் பண்ணி மேட் மேக்ஸ் ஃபியூரி மாதிரி வரணும்னு சொல்லி நிறைய இடத்துல சிஜியை தேவையில்லாத தெளிச்சு விட்டு கார்ட்டூன் படம் மாதிரி ஆயிடுச்சு. அதனால லோக்கலாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த சிஜி எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்க தேவையில்ல. ஸ்க்ரீன் பிளேல கொஞ்சம் மெனக்கெட்டுருக்கலாம். ஸ்க்ரீன் பிளே நிறைய குழப்பம் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, மூச்சா வருதுன்னு ஏந்து போனீங்கன்னா சுத்தமாக அந்த கதையே புரியாது. அதனால அடக்கிட்டு தான் பார்க்கணும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் ஸ்க்ரீன் பிளேல அவங்க சொதப்பி இருக்கிறாங்க. ஃபுல்லாகவே கொஞ்சம் இருட்டாகவே இருக்குது, அதை கொஞ்சம் மெனக்கெட்டுருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மார்டின் வந்து வில்லனா இவங்க காமிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்கும் இவர் ரொம்ப ரண கொடூரமாக காமிச்சிருக்கிறாங்க. நல்ல விஷயம் தான். ஆனால் கிளைமேக்ஸில் இவரையும் பாசிட்டிவாக காமிக்கணும்னு சொல்லி இவங்க ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க பாருங்க, அதுதான் சகிக்கவே இல்லை. அதை பண்ணாமல் இருந்திருந்தா இந்த படத்தோட சீக்குவலை இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க ரைனோ அப்படின்ற பேர்ல. சீக்குவல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கலாம். இவரை ஏன் நல்லவனா காமிச்சாங்க அப்படின்றது தான் நம்மளுக்கு தெரியல. ஒருவேளை அர்ஜுன் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாரான்னு தெரியல. ஏப்பா எப்படிப்பா என் மருமக பிள்ளை நீ இப்படி நெகட்டிவாகவே காமிப்ப அப்படின்னு. அதனால ஒரு வேளை ஒரு கடைசியில் கிளைமேக்ஸ்ல பாசிட்டிவாக காமிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு அப்புறமா கண்டிப்பா dhruva sarja அவர்கள் உடம்ப குறைச்சே ஆகணும். ஏன்னா ரொம்ப ஊதிட்டாரு. இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் படமே எவ்வளோ பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரியல. ஆக்ஷன் படம் பண்ணட்டும், ஆனால் ரொமான்டிக் சைடில் இவரை கொண்டு வந்து வச்சு பார்த்தோம்னா இவர் உடம்புக்கும் ரொமான்ஸுக்கும் சுத்தமாக சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. இவர் மறுபடியும் கொஞ்சம் ரிப்புட் ஆகணும். ரிப்புட் ஆனால் மட்டும்தான் இவரோட அடுத்த படங்களை நம்மளால ரசிக்க முடியும். அதனால dhruva sarja அவர்கள் கண்டிப்பாக உடம்பு குறைச்சாகணும். இது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு ஹீரோவே இந்த படத்தை ஃபுல்லாக ஆக்குபை பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட் அப்படின்னும் போது நம்ம தமிழ்ல அந்த தப்பை தான் பண்ணுவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வேற வேற நடிகர்களுக்கு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்து கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து கொடுப்பாங்க இல்லைங்களா. அந்த ஸ்பேஸ் எந்த நடிகர்களுக்கும் இந்த படத்தில் கொடுக்கல.
மாற்றி மாற்றி dhruva sarja அவர்கள் தான் ஆக்குபை பண்ணியிருக்காரு. இதனால இந்த படம் வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து பார்த்து ரொம்ப போர் அடிக்குது. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு ஹவர் கிட்ட போதுங்க, ரெண்டே முக்கால் மணி நேரம் இந்த படம் ஓடுதா, இவங்க ரெண்டு பேரையும் எப்படிங்க பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது. கொஞ்சம் நிறைய கேரக்டர்ஸ் அவங்க உள்ள வந்து இன்க்ளூட் பண்ணி அவங்களுக்கு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்துருக்கலாம். நிறைய கேரக்டர்ஸ் உள்ள வந்தாலும் பெருசாக அவங்களுக்கு வெயிட்டேஜான கேரக்டர் எதுவுமே கொடுக்கல. அதனால இந்த படம் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் ஓவரால் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆக்ஷன் படம் தான். கொஞ்சம் லாஜிக் சுத்தமாக இருக்கவே இருக்கக்கூடாதுங்க. நான் வந்து பார்க்குறேன், எனக்கு போர் அடிக்கக்கூடாது, ஒரு ரெண்டு மணி நேரம் ஏதோ இவங்க பண்ணிட்டு போறானுங்க, கொஞ்சம் சண்டை காட்சிகள் ஒரு சில விஷயங்கள்லாம் நல்லா பண்ணியிருந்தீங்கன்னா நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிற ஒரு ஆளாக இருந்தால் இந்த படம் உங்களுக்கானது தான். ஏன்னா இந்த படத்தில் வந்து லாஜிக்கை எதிர்பார்க்காதீங்க. மேக்கிங் வைஸ் நிறைய மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்லன்னு பார்த்துட்டு போங்க. மற்றும் துருவா அவர்களோட நடிப்பு கொஞ்சம் கிரிஞ்சா இருந்தாலும் கொஞ்சம் சமாளிக்கிற அளவுக்கு தான் இருக்குது, ரொம்ப ஓவர் டோஸா இல்லை அப்படின்னு நான் சொல்லிப்பேன். ஸோ இந்த படத்துக்கு நம்ம சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் என்னன்றதுக்கு முன்னாடி இந்த படம் அமேசான் பிரைம்ல இருக்கு, மறக்காம பாருங்க. மற்றும் சினிமா சீக்ரெட்ஸோட ரேட்டிங் ஐந்துக்கு மூணு, அவ்வளவுதான்.